இந்தியாவில் புதிய எண்ணெய் சுரங்கம் எதிர்காலத்தை மாற்றப் போகும் முயற்சி. இந்தியாவில் தற்போது மிகப்பெரிய அளவிலான கச்சா எண்ணெய் கிணறு தோண்டும் பணி தொடங்கியுள்ளது. இந்த முயற்சி நாட்டின் எண்ணெய் தேவையை உள்ளடக்கமாக பூர்த்தி செய்யுமா? மேலும் இந்தியா எதிர்காலத்தில் மற்ற நாடுகளுக்கு எண்ணெய் வழங்கும் நாடாக மாறுமா என்ற கேள்விகள் எழுகின்றன. இது இந்தியாவின் அடுத்த வளர்ச்சி கட்டத்தை நோக்கி எடுத்துள்ள முயற்சியான முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்த வளர்ச்சியை கவனிக்க ஒபெக் உறுப்பு நாடுகளும் திரும்பி பார்க்க ஆரம்பித்துள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் என்ன சொல்கின்றன? உலக சந்தையில் தற்போது ஒபெக் நாடுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வெனிசுவேலா, ஐக்கிய அரபு அமீரகங்கள், Saudi Arabia, Nigeria, Libya, Kuwait, Iraq, Iran, Congo ஜனநாயக குடியரசு மற்றும் அல்ஜீரியா போன்ற நாடுகள் இதில் அடங்கும். ரஷ்யாவும் தனித்தன்மையுடன் அதிக எண்ணெய் இருப்புடன் செயல்பட்டு வருகிறது. இந்தியா தற்போது தனது எண்ணெய் தேவையின் 83% வெளிநாடுகளிடமிருந்து இறக்குமதி செய்கிறது. உலகளாவிய போர் மற்றும் அரசியல் மாற்றங்கள் காரணமாக ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்தியா தனது நிலத்திலேயே எண்ணெய் உற்பத்தி செய்யும் வகையில் முன்னேறும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் 300 கிலோமீட்டர் பரப்பளவில் எண்ணெய் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பகுதியில் ONGC நிறுவனம் முழு உற்சாகத்துடன் சுரங்கம் தோண்டும் பணியில் ஈடுபட்டுள்ளது. ஏற்கனவே குஜராத், அசாம், மும்பை போன்ற பகுதிகளில் எண்ணெய் எடுக்கப்பட்டு வருகின்றன. இப்போது பாலியா மாவட்டத்தில் உள்ள சாகர்பாலி என்ற கிராமத்தில் எண்ணெய் இருப்பது கண்டறியப்பட்டு கடந்த 3 மாதங்களாக ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக சிலர் சொந்தமான நிலங்களை ஆண்டுக்கு ரூபாய் 10 லட்சம் கொடுத்து ஒப்பந்தம் செய்து வைத்துள்ளனர். அந்த ஆய்வின் முடிவில் 3000 மீட்டர் ஆழத்தில் எண்ணெய் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டில் ONGC இந்தியாவில் 587.335 மில்லியன் மெட்ரிக் டன் எண்ணெய் இருப்பதை உறுதி செய்திருந்தது. தற்போது பியாகராஜ் வரை கிணறு தோண்டும் பணி நிறைவடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய எண்ணெய் நுகர்வோர் மற்றும் இறக்குமதியாளர் என்ற நிலையில் இப்புதிய உற்பத்தி முயற்சி வெற்றிகரமாக முடிந்தால் தினசரி எண்ணெய் தேவையை பூர்த்தி செய்ததோடு மட்டுமல்லாமல் 3000 கோடி ரூபாய்க்கும் மேலான நிதியை சேமிக்க முடியும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். இது உடனடி மாற்றத்தை கொண்டு வராது. ஆனால் சில ஆண்டுகளுக்கு பிறகு இது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு புதிய வாசலை திறக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.